ஆம் நேர்களே, ஒரு விசேட செய்தியோடு உங்களை இணைத்துக் கொள்கிறோம். அதன் அடிப்படையில் ஏமனினுடைய ஹவுதிகளினுடைய தாக்குதல் காரணமாக சில தினங்களுக்கு முன்னர் சிறைப்பிடிக்கப்பட்ட அல்லது அதனுடைய ஒரு பணியாளரினுடைய உயிரிழப்போடு பதிவான சம்பவம், அதாவது கிரேக்கத்திலிருந்து இயக்கப்படுகின்ற லைபீரியாவினுடைய தேசிய கொடியோடு பயணித்துக் கொண்டிருந்த செங்கடலினுடைய ஹுதைதா கடல் வளைவை அண்மித்து பயணித்துக் கொண்டிருந்த ஒரு வணிக கப்பல் சில தினங்களுக்கு முன்னர் தாக்குதலுக்கு உட்படுத்தப்பட்டிருந்தது. உங்களுக்கு தெரியும், ஒரு பணியாளர் இதன் போது உயிரிழந்திருந்தார். பிறகு அந்த கப்பலினுடைய அதாவது தகவல்களை பார்த்தபோது கப்பல் மெதுமெதுவாக மூழ்க ஆரம்பித்தது என்ற தகவலை நாங்கள் பார்த்திருந்தோம். அதன் அடிப்படையிலே 18ஆம் திகதியான தினத்திலே இந்த கப்பல் முற்றிலும் இப்போது மூழ்கடிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. டூட்டர் என்று சொல்லக்கூடிய இந்த வணிக கப்பல் மொத்தமாக இப்போது மூழ்கடிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஹவுதிகளால் மூழ்கடிக்கப்பட்ட இரண்டாவது மிகப்பெரிய கப்பல் இது என்று தெரிவிக்கப்படுகிறது. மொத்தமாக ஏற்கனவே இதற்கு முன்பதாக கூட ரூபிமார் என்ற கப்பல் மூழ்கடிக்கப்பட்டிருந்தது உங்களுக்கு ஞாபகத்தில் இருக்கும். இந்த நிலையிலே இந்த வணிக கப்பலினுடைய தாக்குதல் சம்பவம் என்பது இதன் மீது நடாத்தப்பட்ட நேரடி தாக்குதல் காரணமாக இதனுடைய பணியாளர் ஒருவர் உயிரிழந்த நிலையிலே அதன் பிறகு அந்த பணியாளர்கள் ஏனையவர்கள் குறித்த பகுதியிலிருந்து பாதுகாப்பாக இருக்கிறார்கள் என்ற செய்தியை தான் சர்வதேச செய்திகளில் காணக்கூடியதாக இருந்தது. எதுவென்ற போதிலும் கூட இப்போது இடம்பெற்றிருக்கக்கூடிய இந்த மூழ்கடிப்பு முற்றிலுமே இடம்பெற்றிருக்கிறது என்ற செய்தி பதிவாதனை தொடர்ந்து அமெரிக்கா மற்றும் பிரித்தானியாவினுடைய ஒன்றிணைந்த ஹவுதிகளுக்கு எதிரான நடவடிக்கைகள் குறித்து பெரும்பாலும் விமர்சனங்கள் எழுப்பப்பட்டு வருகின்றன. குறிப்பாக ஹவுதிகளினுடைய தாக்குதலை முறியடிக்கக்கூடிய வல்லமையை அமெரிக்காவும் பிரித்தானியாவும் கொண்டிருக்கின்றதா என்ற கேள்வியை இப்போது எழுப்பக்கூடியதாக இருக்கிறது. அதிநவீன போர் சாதனங்கள் உள்ளிட்ட பல விமானங்கள், போர்க்கப்பல்கள் உள்ளிட்டன அங்கு நங்கூரமிடப்பட்டிருந்தாலும் கூட இன்னும் ஹவுதிகளினுடைய தாக்குதல்களை அவர்களால் முறியடிக்க முடியவில்லை. காரணம், குண்டு தாங்கிய ட்ரோன்கள் மூலம் தாக்கி அழிக்கப்பட்டதுதான் குறித்த கப்பல் என்ற போதிலும் கூட குறித்த கப்பலுக்கு பாதுகாப்பு வழங்குவதற்கு இவர்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கவில்லை என்பது ஒரு புறம் இருந்தாலும், அவர்களிடம் உள்ள இன்னும் சில மிக முக்கியமான விடயங்களை பார்க்கின்ற போது, குறிப்பாக ஹவுதிகளினுடைய அதாவது எதிர்த்தரப்பு நடவடிக்கைகள் என்கின்ற போது அமெரிக்காவினுடைய பிரித்தானியாவினுடைய இந்த ஒன்றிணைந்த நடவடிக்கைகளால் உதாரணமாக ஏற்கனவே கூட அவர்கள் அமெரிக்க அரசாங்கம் மற்றும் அமெரிக்காவினுடைய கடற்படையை தெரிவித்திருந்தது, நாங்கள் 8 ட்ரோன்களை அளித்திருக்கிறோம் கடந்த வாரம் மட்டும் என்று, ஆளில்லா விமானங்கள் என்ற போதிலும் கூட ஹவுதிகளினுடைய தாக்குதலுக்கு வல்லமை இருக்கிறது அல்லது அதனுடைய வலு மீண்டும் அதிகரித்திருக்கிறது என்பதற்கு இப்போது இது பெரிய உதாரணமாக இருக்கிறது. கப்பல் முற்றாக மூழ்கடிக்கப்பட்டு விட்டது என்ற சர்வதேச செய்திகள் வெளியாக இருந்த போதிலும் கூட UKMTO நிறுவனத்தினுடைய தகவல்கள் இதுவரை உறுதிப்படுத்தப்படவில்லை. அமெரிக்காவும் இது தொடர்பில் எவ்வித தகவல்களையும் வெளியிடவில்லை.
கிரேக்கத்திலிருந்து இயக்கப்படுகின்ற இந்த கப்பலினுடைய மூழ்கடிப்பு என்பது ஹவுதிக்கள் தொடர்ந்தும் கூறி வருகிறார்கள். இஸ்ரேல் துறைமுகத்தோடு தொடர்பினை பேணுகின்ற அத்தனை கப்பல்களும் தாக்கி அழிக்கப்படும். குறிப்பாக பலஸ்தீனத்தினுடைய மக்களுக்கான பொறுமையான அவர்களுக்கான நிரந்தர தீர்வு வழங்கப்படாத விடத்து தாக்குதல்கள் தொடரும் என்பதுதான் அவர்களுடைய விடயமாக இருக்கிறது. எனவே இது இஸ்ரேல் மற்றும் அமெரிக்கா, பிரித்தானியா ஆகிய மூன்று நாடுகளுக்கும் எதிராக, குறிப்பாக இரண்டாம் உலகம் மூன்றாம் உலகம் யுத்தங்கள் என்பது எப்படிப்பட்ட ஒரு கால இடைவேளையில் நடக்கும் என்பதுதான் இப்போது தீர்மானிக்கப்பட வேண்டியதாக இருக்கிறது. காரணம் என்னவென்றால், இரண்டாம் உலக போருக்கு பின்னர் அமெரிக்கா எதிர்கொள்கின்ற மிகப்பெரிய கடல் பாதுகாப்பு அச்சுறுத்தல் இது என்பதுதான் மிக முக்கியமானது. எனவே மூன்றாம் உலக போரினுடைய மூழும் என்று எதிர்பார்க்கின்ற நாள் எப்போது வரும் என்பதனைத்தான் இப்போது அனைவருமே பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அளவு இப்போது ஹவுதிகளினுடைய தாக்குதல்கள் அமெரிக்காவை சிந்தி.